தேங்காய் ஓட்டிலிருந்து கண்கவர் கைவினைப் பொருட்களை தயாரித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும் புதுச்சேரி ஆட்டோ ஓட்டுநர் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
பிடித்தமான வேலையை செவ்வனே செய்தலே ஒரு கலைதான். அதுவும் கலைநயம் மிக்க வேலைகளை ஆர்வத்துடன் செய்வது காலத்தையும் வென்று நிற்கும். கலை கண்ணுடன் பார்த்தால் எந்த ஒரு பொருளும் அழகுதான் என்பது போல புதுச்சேரி அரியாங்குப்பத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் லியாக்கத் அலிகானின் கலைக்கண்ணில் பட்ட பொருள்தான் தேங்காய் ஓடு. தேங்காயை பயன்படுத்திய பின்னர் தூக்கி எறியும் ஓட்டில் கண்கவர் கைவினை பொருட்களை தயாரித்து அதிசயிக்க வைக்கிறார் லியாக்கத் அலிகான். 8ஆம் வகுப்பு மட்டுமே படித்த இவருக்கு ஆட்டோ ஓட்டுவதுதான் தொழில். 8 ஆண்டுகளுக்கு முன்னர் தனது மகனுக்கு பள்ளி கண்காட்சியில் வைப்பதற்காக கைவினை பொருள் செய்ய களமிறங்கிய போதுதான் இவரது கலைத்திறன் வெளிப்பட்டுள்ளது. இவர் செய்து கொடுத்த பொருளுக்கு பரிசு கிடைத்ததுடன் மரம் என்ற கலைத்திறனுக்கு பாராட்டு என்ற தண்ணீரும் ஊற்றப்பட்டது. போதிய அளவு படிக்கவில்லை என்றாலும் கூட பல ஃபேஷன் டிசைன் கல்லூரிகள் பாடம் எடுக்க அழைப்பதாகவும் பெருமையுடன் கூறுகிறார் லியாக்கத் அலிகான்.
நான் டெல்லியில் வந்து ஃபேஷன் டிசைனிங் இன்ஸ்டியூட்டில் அங்கே கிளாஸ் எடுத்திருக்கிறேன். பெங்களூரில் கிளாஸ் எடுத்திருக்கிறேன் ஃபேஷன் டிசைனிங். அது கவர்மெண்ட் காலேஜ் தான் அது. அது சென்னையில் தரமணியில் இருக்குது. தரமணி அவங்களும் வருஷம் வருஷம் என்னை கூப்பிட்டு என்னை கௌரவித்து என்னை வந்து ரொம்ப அந்த பொருளை செய்கிறாங்கிற ஒரு மதிப்பு கொடுத்து அவங்க வருஷம் வருஷம் கூப்பிட்றாங்க.
இவரது கைவினை பொருட்களை பாராட்டி மத்திய மற்றும் புதுச்சேரி அரசுகள் பதக்கம் வழங்கி கௌரவித்து வருகின்றன. இவர் தயாரிக்கும் பொருட்கள் பல்வேறு இடங்களில் நடைபெறும் கண்காட்சியையும் அலங்கரிக்கின்றன. குடும்ப பொருளாதார தேவைகள் என்ற ஆற்றில் மனிதர்கள் அடித்துச் செல்லப்படும் சூழலில் அதையும் மீறி கலைத்திறனை வளர்க்கும் இவர் அதிசய மனிதரே. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாரத்துடன் செய்தியாளர் சண்முக சுந்தரம்.